மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமத்திய, ஊவா மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. தற்போது நிலவும் வெப்பமான வானிலை மழையுடன் கூடிய வானிலையால் குறிப்பிடத்தக்க அளவு குறைவடையும் என வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பிரதிப்பணிப்பாளர் மெரில் மெண்டிஸ் தெரிவித்துள்ளார். கடும் வெப்பமான வானிலை தெற்காசிய பிராந்தியத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக மேற்கு ஆஸ்திரேலியாவின் சமுத்திரவியல் ஆய்வாளர் பேராசிரியர் சரித்த பட்டியாரச்சி தெரிவித்தார்.
මේ කාලේ අපි ඉන්නේ
தற்போதைய காலப்பகுதியில் நாம் இன்டர் மொன்சூன் வலயத்தில் இருப்பதால் காற்று குறைவாகவே இருக்கும். எல் நீனோ எனப்படும் இந்த காலநிலையில் தெற்காசிய நாடுகளில் வெப்பநிலை அதிகரித்து காணப்படும். India, Myanmar, Thailand, Malaysia, Singapore உள்ளிட்ட நாடுகளில் அதிக வெப்பநிலை நிலவும். நாமும் அந்த அமைப்பிலேயே இருக்கின்றோம். காற்று இல்லாதமையினால் வெப்பநிலை அதிகரித்துள்ளமையே எமக்கு ஏற்பட்டுள்ளது. சாதாரணமாக கொழும்பில் முப்பது முப்பத்தி ஒரு டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலையே காணப்படும். ஆனால் தற்போது முப்பத்தி ஐந்து டிகிரி சென்டிகிரேடாக அதிகரித்துள்ளது. ஆனால் வெப்பநிலை நாற்பத்தி இரண்டு சென்டிகிரேட் வரை உயரும் போதுதான் உணர்திறன் அதிகமாக இருக்கும். ஹியூமிடிட்டி காரணமாக நமக்கு அதிகம் வியர்க்கின்றது. ஒன்பதாம் திகதி வரை இந்த நிலை தொடரும் என வானிலை அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதனை நாம் கிளைமேட் வியாபிலிட்டி என கூறுவோம். ஒவ்வொரு ஆண்டும் ஏற்படும் மாற்றமே.
අවුරුද්දට අවුරුද්දට වෙනස් වෙන.
இதேவேளை கொழும்பு முதல் காலியூடாக மாத்தறை வரையான பகுதிகளில் கடற்சீற்றம் ஏற்படும் சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கற்பிட்டி முதல் கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களில் கடல் அலை உயரக்கூடும் என திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கடல் அலைகள் இரண்டு தசம் ஐந்து மீட்டர் தொடக்கம் மூன்று மீட்டர் வரை உயரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சிலாபம், முத்துப்பந்தி கரையோர பகுதிகள், மாரவில, தொடுவாய், குடா மடுவெல ஆகிய பகுதிகளில் கடல் அலை கரையோர பகுதிக்கு வந்திருந்தது.